இந்த ஊட்டமேற்றிய தொழு உரம் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா மக்கிய மாட்டுச்சாணத்தை எடுத்து அதில் வந்து அசோஸ்பைரில்லம், பாசோபாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா இதெல்லாம் வந்து கலந்து நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நாள் வச்சிருந்து பயிருக்கு கொடுக்கும்போது பயிருக்கு தேவையான தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மூணுமே கிடைக்கும். இது வந்து இயற்கை முறையில் தயாரித்து பயிருக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற கெமிக்கல் உரம் போட தேவையில்லை. அது எப்படி தயாரிக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம், சரிங்களா? இரநூறு கிலோ எருவுக்கு பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு கிலோ அசோஸ்பைரில்லம், ரெண்டு கிலோ பாஸ்போ பாக்டீரியா, ரெண்டு கிலோ பொட்டாஸ் பாக்டீரியா, ரெண்டு கிலோ சூடோமோனஸ், இதை எல்லாமே கலந்து நம்ம ஊட்டமேற்றிய தொழு உரம் இப்போ தயாரிக்க போகிறோம், பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா அசோஸ்பைரில்லம். இந்த அசோஸ்பைரில்லத்தை நம்ம பார்த்தீங்கன்னா எருவில் போடுறோம். அடுத்து பாஸ்போ பாக்டீரியா எருவில் போடுறோம். அடுத்து சூடோமோனஸ் எருவில் போடுறோம். அடுத்து பொட்டாஸ் பாக்டீரியா எருவில் போடுறோம். இது மட்டும் இல்லாமல் மூணு நாளைக்கு முன்னாடி லாக்டோ பாக்டீரியா வந்து நம்ம வந்து ஒரு பேரலில் வந்து நம்ம வந்து தயார் பண்ணி வச்சுருக்கோம். அந்த லாக்டோ பாக்டீரியா எப்படி தயாரிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை, ஒரு லிட்டரு தயிர், ரெண்டையும் கலந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்க மூணு நாளையில் வச்சுருந்தோம்னாக்க லாக்டிக் பாக்டீரியா பாலில் இருக்கிறதுனால அதிகப்படியாக பெருகிறோம். இந்த லாக்டிக் பாக்டீரியாவை எடுத்து நம்ம உயிர் உரத்தில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம புட்டு பதமாக இதை ரெடி பண்ண போகிறோம். அண்ணே, இப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா கூட்டமூட்டிய தொழு உரம் வந்து நம்ம பரட்ட போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா எப்படி பரட்டணும்னா புட்டு பதமாக இருக்கணும். எப்படி? புட்டு பதமாக. புட்டு பதமாக இருக்கணும். அந்த புட்டு பதமாக பரட்டி எடுத்துட்டு இதை பார்த்தீங்கன்னாக்கா அந்த புட்டு பதம் வந்து ஈரம் காய விடாமல் மேலே வந்து தண்ணி தெளித்து வச்சுக்கிட்டு மேலே வந்து க கா பச்சை மட்டை, தென்னை மட்டை இல்லைன்னா கோணிச்சாக்கு, இதை பார்த்தீங்கன்னா ஈரமாக இருக்கும்போது அப்படியே மூடி விட்டுறணும். மூடி விட்டுறணும். இதை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஏழுலேருந்து பத்து நாள், வச்சுருந்துட்டு நீங்கள் வந்து பயிருக்கு எடுத்து போடணும். இப்போ எப்படி வந்து புட்டு பதமாக பரட்டுறதுன்னு நான் உங்களுக்கு பரட்டி ஒரு டைம் கற்றுக் கொடுக்குறேன். அது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்க கோமயம் ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்ரு தண்ணி கலந்து கோமயம் வந்து இந்த ஊட்டமேற்றிய தொழு உரத்தில் கொடுக்குறோம். ஊட்டமேற்றிய தொழு உரம் இப்போ தயார் தயார் பண்ணிட்டோம். அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, இது கையில் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க புட்டுக்கலவை மாதிரி அப்படி நிற்கணும். இதுதான் ஊட்டமேற்றிய தொழு உரம். இது வந்து பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளர இப்படியே வந்து ப்ராசஸ்லேயே இருந்து பழையபடி பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க சின்ன செடி, அதாவது காய்கறி பயிர், பூ பயிர் அது அப்படின்னு பார்க்கும்போது காய்கறி பயிருக்கு பூ பயிருக்கு நூறு கிராம்லேருந்து இரநூறு கிராம் வைக்கலாம்.
படுக்க போட்டு வைப்பாங்க நேத்திருந்து நேத்திருந்து.
இதே இப்போ வாழை மரம், தென்னை மரம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாக்கும் ஒவ்வொரு கிலோ கொடுக்கலாம்.